ஹாய், நான் மேகலா. மகர ராசிக்காரர்களுக்கு நில யோகம் ஏற்படுறதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும். இருபத்தி ஓரு நாட்கள் வழிபாடு செய்யணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் வழிபாடு செய்யணும். மகர ராசிக்காரங்களுக்கு திருமணமாகி பன்னெண்டு வருஷம், பதினாறு வருஷம், பதினெட்டு வருஷம் ஆகியிருக்கும். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்குன்னு ஒரு சொத்து வாங்காமல், அதுதான் அந்த பூர்வீக சொத்து இருக்குது, அம்மா அப்பா வாங்கி வச்சுருந்த சொத்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அவங்க இருந்திருப்பாங்க. தனக்குன்னு ஒன்று வாங்காமல் இருந்திருப்பாங்க. அது இந்த ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது அது இனி உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் குடும்பத்தில் பூர்வீக சொத்தை பிரித்து நம்மளுக்குன்னு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கும் இந்த பீரியடில் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே அது நம்மளுக்கே சொந்தமாக ஆகும். அந்த இடத்துல நம்ம வீடை கட்டலான்னு முயற்சி பண்ணலாம். இந்த பன்னெண்டு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்குன்னு இந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருந்தால் கோவிலுக்கு போயும் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். குலதெய்வத்தையும் இருபத்தோரு நாள் கண்டினியூவாக வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். பூக்கள் வந்து கொத்தாக இருக்கிற மாதிரி கனவு வந்தாலும் நம்மளுக்கு சொத்து சேருதுன்னு அர்த்தம். அவங்களுமே இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடை இருபத்தோரு நாள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது முதல் நாளான ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. மகர ராசிக்கு காரங்க இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பூஜை பண்ணலாம் நம்ம வீட்டிலையே. குலதெய்வ ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவுக்கு செவ்வரளி மாலை சாத்தணும். பூர்வீக சொத்தில் வீடு கட்டுறதா இருந்தாலோ இல்லைன்னா வேறு எந்த இடத்துலையாவது நம்ம இடம் வாங்கி வச்சுருப்போம், அந்த இடத்துல வீடு கட்டி கட்டுறதா இருந்தாலோ இல்லை புதுசாக ஒரு மனை வாங்கணும்னு நினச்சா அந்த ம இந்த மாதிரி இந்த மூணு விதத்தில் ஏதாவது ஒரு இது இருக்கும். அதாவது நம்ம சொந்தமாகவே இடம் வாங்கி வச்சுருப்போம், அதில் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறப்ப அந்த மண்ணை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு வந்துக்கணும். இந்த மண்ணை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க தான் பண்ணணுமே தவிர வேறு யாரும் பண்ணக்கூடாது. பூஜை அறையில் ஒரு ஓரமாக ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து வச்சுட்டு அந்த தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இனி நம்மளுக்கு தான் சொந்தம்னு அந்த மண் நம்ம வாங்கி வச்சுருப்போம், இல்லை சொத்தை பிரித்து வச்சுருப்போம்ல, அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த தாம்பலத்தில் கல் நீக்கிட்டு வைக்கணும். அந்த மண்ணுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு பரப்பணும்.
கல் உப்பு வைத்து அதுக்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வைக்கலாம். மட்டை தேங்காய் கிடைக்காதவங்க குடுமி தேங்காய் கூட வச்சுக்கலாம். இது எந்த இதுவுமே ஆகாது. என்றைக்காவது தேங்காய் அழுகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தேங்காவை எடுத்துகிட்டு வேறு தேங்காய் மாற்றி வச்சுக்கலாம். உப்பு வெள்ளை கல் உப்பு வந்து கருத்து இருந்துச்சுன்னா கல் உப்பை மாற்றிக்கலாம். மற்றபடி அந்த இதை நம்ம எப்போதும் பூஜை பண்ணுற மாதிரி பூஜை அறையில் வச்சுருக்கலாம். இந்த பூஜை பண்ணும்போது ஒரு கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் நம்ம எந்த இடம் வாங்கணும்னு நினைக்கிறோமோ, இல்லை பூர்வீக சொத்தில் நம்ம பிரித்து எடுத்து வச்சுருக்க இடமா இருந்தாலும் சரி, அந்த நிலத்தோட மண், அந்த மண்ணை கல் நீக்கிட்டு இந்த தாம்பூலத்தில் வச்சுட்டு அந்த மண்ணுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபா நாணயம் வைக்கணும். அந்த தாம்பூல தட்டுக்கும் அந்த கலச செம்புக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த கலச செம்பை இந்த மண் மண்ணும் அஞ்சு ரூபா காயின் வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே கலச செம்பை வச்சு அந்த கலச செம்புக்குள்ளே பச்சரிசியும் நம்ம நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரையும் பச்சரிசியும் ஒன்றா கலந்து கலச செம்பு நிறையிற அளவுக்கு வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு சூலாயுதத்தை சொருகி வைக்கணும். சூலாயுதத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த சூலாயுத கலசத்தை நம்மளோட குலதெய்வ ஃபோட்டோ வச்சுருப்போம்ல, ஃபோட்டோவுக்கு முன்னாடி வைக்கணும். குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் ஐந்து அரச இலை வச்சு அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபா நாணயம் வைக்கணும். நாணயம் வச்சுட்டு ஒரு மண் அகல் விளக்கு அதுக்கு மேலே வைக்கணும். தாம்பூலத்தட்டுக்கும் அந்த மண் அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த மண் அகல் விளக்குக்குள்ளேயும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு இழுப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி வழிபாடு செய்தால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பன்னிரெண்டு வருஷம் பதினாறு வருஷம் இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு சொந்த வீடு சொந்த நிலம் அமையும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.